Hello friends, welcome to Thangam channel. இன்றைக்கி என்ன சமையல் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வெஜ் பன்னீர் மோமோஸ் எப்படி செய்கிறது பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்து அடுப்பை பற்ற வச்சுடுங்க. ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் 4 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுடுங்க. இதுவும் நல்லா ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வந்தால் போதுங்க. இப்போ அதுவும் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு 100 கிராம் அளவுக்கு நான் கோஸ் எடுத்திருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். இதுவும் நல்லா வதங்கட்டும். இதுவும் நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. இப்போ நம்ம 100 கிராம் அளவுக்கு, ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு நார்மலாக வதங்கினா போதும். இப்போ நான் முழு கேரட் ஒன்று எடுத்திருக்கேன். இதோட அளவு பார்த்திங்கன்னா 100 கிராம் இருக்கும். கேரட்டை துருவி சேர்த்துக்குங்க. இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வந்து தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகுத்தூள் சேர்த்துக்குங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நம்ம வதக்கி விட்டுடலாம். இதை வதக்கிட்டு ஆற வச்சு தாங்க நம்ம ஸ்டஃப்பை உள்ளே வைக்கணும். நம்ம சூடாக வைக்கக்கூடாது. நான் மண் பாத்திரத்தில் செய்கிறதுனால கைவிடாமல் கலரிட்டே இருக்கேன். இப்போ வந்து பன்னீர் 100 கிராம் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிட்டேன். பன்னீர் வந்து உடையாத அளவுக்கு கலரி விட்டுக்குங்க. அவ்வளோதாங்க. போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஃபைனலாக நம்ம என்ன பண்ணலான்னா கொஞ்சம் கொத்தமல்லியை சின்ன சின்னதாக துருவி தூவி விட்டுடலாம். அவ்வளோதான். இது நல்லா ஆறட்டும். இப்போ நான் வந்து 1/4 கிலோ மைதா மாவு எடுத்திருக்கேன். உப்பு தண்ணி சேர்த்து பிசைஞ்சிருக்கேன். இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். நான் ஸ்டஃப் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே 1 மணி நேரமாக இதை வந்து நான் பிசைஞ்சு ஊற வச்சு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டேன். இந்த மாதிரி கையால் நல்லா உருட்டி இப்போ நம்ம வந்து திரட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக மாவு போட்டுக்கலாங்க. மாவு போட்டுட்டு இப்போ திரட்டுங்க. இதே மாதிரி திரட்டி ஒன்று ஒன்றா நம்ம வச்சுக்கலாம். ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா நம்ம ஸ்டஃப் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் ஒன்று ஒன்றா திரட்டி ஸ்டஃப் உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணிவிடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா மெலிசாக திரட்டியிருக்கேன். அந்த மாதிரி தாங்க திரட்டணும். இப்போ இதுக்குள்ளே வந்து நம்ம ரெடி பண்ண ஸ்டஃப்பை வந்து ஒரு ஸ்பூன் நான் வைக்கிறேன். இப்போ வச்சுட்டு நம்ம புடவைக்கு வந்து ஃப்ளீட் எடுப்போம் பார்த்திங்களா, அந்த மாதிரி சின்ன சின்னதாகவும் எடுக்கலாம். உங்களுக்கு எப்படி வருதோ அந்த மாதிரி செஞ்சுக்குங்க. நான் அந்த மாதிரி தாங்க செஞ்சேன். இப்போ பாருங்கள், குட்டி குட்டியாக ஃப்ளீட்ஸ் எடுக்கிறேன். இதே மாதிரி கைவிடாமல் அப்படியே லைனாக அப்படியே ஃப்ளீட்ஸ் எடுத்துக்கிட்டே வரணும். இதே மாதிரி எடுத்துகிட்டு ஒரு முறுக்கு முறுக்கிடலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மாவு வந்து அதை கிள்ளி எடுத்துகிட்டு இந்த மாதிரி முறுக்கி அப்படி அமுக்கி வச்சுருங்க. அவ்வளோதான், வெஜ் மோமோஸ் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வாழை இலையில எண்ணெய் தடவி இப்போ நான் எல்லாத்தையும் இதே மாதிரி நான் ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணி நம்ம மூடிடலாம். ஒரு 15 நிமிஷம் வெந்தால் போதுங்க. அவ்வளோதான். சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் மைதா சேர்த்ததுனால நான் ஹெல்த்தின்னு சொல்ல மாட்டேன். நான் கோதுமை மாவில் தான் பண்ணலான்னு நினச்சேன். ஆனால் மைதா சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் சேர்த்தோம். இதை எடுக்கும்போது ஒரு 2 மினிட்ஸ் ஆற வச்சுட்டு எடுங்க. அப்போ தான் வந்து உடையாமல் வரும்.
அவசரமாக அப்படியே கொட்டினீங்கன்னா ஒன்று ஒன்று உடஞ்சிரும். இப்போ நான் வந்து டொமேட்டோ சாஸ் எடுத்துக்கிட்டேங்க. காஃபி நல்லா சூடாக போட்டாச்சு. ஈவினிங்க்கு சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாக இருந்தது. வெஜிடபிள்ஸ் பன்னீரெல்லாம் வந்து ரொம்ப ஹெல்த்து தான். உங்களுக்கு மைதா வேண்டாம் அப்படின்னா நீங்கள் கோதுமை மாவில் கூட பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு Thangam சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள்.